Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்தியாவில் கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை ஏற்ற இறக்கம் என மாறி மாறியே இருந்து வருகிறது. இதனால் மக்கள் குழம்பி போய் இருக்கிறார்கள். தங்கத்தை இப்போதே வாங்கலாமா இல்லை கொஞ்ச நாள் காத்திருக்கலாமா என்பதில் மக்களுக்கு குழப்பம் இருக்கிறது. இதனிடையே தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது இன்றைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து நல்லாவே குறைஞ்சிருந்தது. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினோரு ரூபாய். ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு மூவாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது. ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டு. ஒரு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஒரு கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.